என்ற மையப்பொருளுக்கு அமைய இருக்கும் இன்றைய ஒளிவிழாவிலே கடமையாற்றும் அறிவிப்பாளராக கடமையாற்றுபவர்கள் தங்களை அறிமுகம் செய்து கொள்வார்கள்.
எனது பெயர் ரஜித் யுவானந்தம். நான் எமது பணித்தளத்தில் பீட பணியாளராக பணிபுரிகிறேன். அத்துடன் உதவிச் செயலராக பணிபுரிகிறேன்.
எனது பேர் அஜோனா யோகானந்தம். நான் எமது பணித்தளத்தில் பீடப்பணியாளராக பணிபுரிகின்றேன்.
எனது பெயர் பிரகாஷ் ஜெயபாலன். நான் எமது பணித்தளத்தில் உதவி செயலாளராக பணிபுரிகிறேன்.
எனது பேர் மேரி எலினா அமிர்தநாதன். நான் எமது பணித்தளத்தில் பீடப்பணியாளராக பணிபுரிகின்றேன். அத்துடன் பாடக்குழாமில் அங்கத்துவம் வகிக்கின்றேன்.
எனது பேர் சியானா ஜெயபாலன். நான் எமது பணித்தளத்தில் பீட பணியராக பணிபுரிகின்றேன்.
கத்தோலிக்க ஆன்மீக பணித்தளத்தின் 2013ஆம் ஆண்டிற்கான ஒளிவிழா நிகழ்வுகள் ஆரம்பமாகின்றன. அனைவரும் அமைதியாக இருந்து அனைத்து நிகழ்வுகளையும் உள்வாங்கி திருவிவிலியத்தின் இறை சிந்தனைகளை உங்கள் வாழ்வாக்கிக் கொள்ள ஆரம்பமாகும் முதல் நிகழ்வு ஒளியேற்றல். இவ்வொளியேற்றலை சிறப்பு விருந்தினர் அருட்பணி நெப்போலியன் அவர்களும் அருட்பணி ரைன்ஹோல்ட் சைடில் அவர்கள், அருட்பணி அந்திரேயாஸ் முல்லர் அவர்கள், அருட்சகோதரி சகாயராணி அவர்கள் ஒளியை ஏற்றுவார்கள். இவர்களைத் தொடர்ந்து எமது பணித்தளத்தின் புதிய பொறுப்புகளை ஏற்ற உதவி தொடர்பாளர் செல்வன் ஜெயபாலன் பிரகாஷ், உதவி செயலாளர் செல்வன் யோகானந்தம் ரஜித் அவர்கள் தொடர்ந்து ஒளியை ஏற்றுவார்கள்.
Die diesjährige Weihnachtsfeier der tamilischen Gemeinde beginnt nun. Würden Sie bitte alle Ihre Plätze einnehmen. Beginnen wir nun mit der Eröffnungsfeier. Die Eröffnungsfeier wird von Pfarrer Napoleon, Pfarrer Seidel, Pfarrer Müller und Schwester Sarah Jani durchgeführt. Als nächstes werden die neuen Gemeindehelfer Jebaran Prakash und Johann Rajit die Kerzen angezündet. Jetzt folgt der Eröffnungsgottesdienst.
இப்பொழுது நாம் இறை ஆராதனைக்குள் செல்வோம். அனைவரும் அமைதியாக இருந்து ஆராதனையில் பங்கெடுப்போம்.
Jetzt erfolgt der Eröffnungsgottesdienst.
தூய ஆவியே, தேவ அக்கினியே, தூய ஆவியே, தேவ அக்கினியே, எழுவீர் தேவ எழுவீர், என் நெஞ்சில் வருவீரே. எழுவீர் தேவ எழுவீர், என் நெஞ்சில் வருவீரே. தூய ஆவியே, தேவ அக்கினியே, ஆவியே, தேவ அக்கினியே. நிரப்பும் இப்போதே நிரப்பும், தூய ஆவியை நிரப்பும், நிரப்பும் இப்போதே நிரப்பும், தூய ஆவியை நிரப்பும். காற்றுகள் உமக்கு கீழ்ப்படியும், நெருப்புகள் உமது ஊழியனாம். காற்றுகள் உமக்கு கீழ்ப்படியும், நெருப்புகள் உமது ஊழியனாம்.
எங்களின் வீடுகளில் தூய ஆவியை நிரப்பும். தூய ஆவியே, தேவ அக்கினியே, தூய ஆவியே, தேவ அக்கினியே. மாற்றும் இப்போதே மாற்றும், பாவி என்னையும் மாற்றும். மாற்றும் இப்போதே மாற்றும், பாவி என்னையும் மாற்றும். நெருப்பாய் பூமியில் விழுந்திடுவாய், வல்லமையாய் இங்கு இறங்கிடுவாய். நெருப்பாய் பூமியில் விழுந்திடுவாய், வல்லமையாய் இங்கு இறங்கிடுவாய். எங்கள் குடும்பங்களில் தூய ஆவியை நிரப்பும். எங்கள் குடும்பங்களில் தூய ஆவியை நிரப்பும். தூய ஆவியே, தேவ அக்கினியே, தூய ஆவியே, தேவ அக்கினியே.
இறைவா, உயிருள்ள தேவ வார்த்தையை வாசிக்கும் என் உதடுகளையும் உள்ளத்தையும் தூய்மையாக்கும். தேவ வார்த்தையை கேட்போரின் இதயத்தில் அவ்வார்த்தையை நிலையாக பதிந்து பயனளிக்கச் செய்தருளும். யோவான் நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 3, திருவசனங்கள் 16 தொடக்கம் 21. தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அழிக்கும் அளவிற்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். அவர் மீது நம்பிக்கை கொள்வோர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவதில்லை. ஆனால் நம்பிக்கை கொள்ளாதோர் ஏற்கனவே தீர்ப்பு பெற்றுவிட்டனர். ஏனெனில் அவர்கள் கடவுளின் ஒரே மகனிடம் நம்பிக்கை கொள்ளவில்லை. ஒளி உலகிற்கு வந்திருந்தும் தம் செயல்கள் தீயனவாய் இருந்ததால் மனிதர்கள் ஒளியை விட இருளையே விரும்பினர். இதில்தான் அவர்களுக்கு எதிரான தண்டனை தீர்ப்பு அடங்கியுள்ளது.
தீங்கு செய்யும் அனைவரும் ஒளியை வெறுக்கின்றனர். தங்கள் தீச்செயல்கள் வெளியாகிவிடும் என அஞ்சி அவர்கள் ஒளியிடம் வருவதில்லை. உண்மைக்கேற்ப வாழ்பவர்கள் ஒளியிடம் வருகின்றார்கள். இதனால் அவர்கள் செய்யும் அனைத்தையும் கடவுளோடு இணைந்தே செய்கின்றார்கள் என்பது தெளிவாகும். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி.
மாலை காட்டினில் கீதம், அது தூதர்கள் பாடிடும் கீதம். அதை கேட்டு மகிழ்ந்திட நாமும் அந்த மன்னனை நோக்கி செல்வோம். அந்த மாலை காட்டினில் கீதம். பொன் மாளிகையும் இங்கு இல்லையோ, பசும் புல்லணை தான் பஞ்சு மெத்தையோ. பொன் மாளிகையும் இங்கு இல்லையோ, பசும் புல்லணை தான் பஞ்சு மெத்தையோ. அந்த பாலனின் புன்னகை கண்டு மணமாளிகையார் தரவில்லையோ. அந்த பாலனின் புன்னகை கண்டு மணமாளிகையார் தரவில்லையோ. அந்த மாலை காற்றினில் கீதம், தூதர்கள் பாடிடும் கீதம், அதை கேட்டு மகிழ்ந்திட நாமும் அந்த மன்னனை நோக்கி செல்வோம். அந்த மாலை காற்றினில் கீதம். நல்ல செய்தி தூதர் குரல் கேட்டனர், ஆயர் பாலனை தொழுவத்தில் கண்டனர். நல்ல செய்தி தூதர் குரல் கேட்டனர், ஆயர் பாலனை தொழுவத்தில் கண்டனர். இந்த உலகினை ரட்சிக்க வந்தவர் என கர்த்தரை போற்றி துதித்தனர். இந்த உலகினை ரட்சிக்க வந்தவர் என கர்த்தரை போற்றி துதித்தனர். அந்த மாலை காற்றினில் கீதம், தூதர்கள் பாடிடும் கீதம், அதை கேட்டு மகிழ்ந்திட நாமும் அந்த மன்னனை நோக்கி செல்வோம். அந்த மாலை காற்றினில் கீதம். வான்வெள்ளி கிழக்கிலே தோன்றவே ஆயர் விரைந்தனர் இயேசுவை காணவே. வான்வெள்ளி கிழக்கிலே தோன்றவே ஆயர் விரைந்தனர் இயேசுவை காணவே. பொன் போல தூபங்களை படைத்து யூதராஜாவை வணங்கி மகிழ்ந்தனர். பொன் போல தூபங்களை படைத்து யூதராஜாவை வணங்கி மகிழ்ந்தனர். அந்த மாலை காற்றினில் கீதம், அது தூதர்கள் பாடிடும் கீதம், அதை கேட்டு மகிழ்ந்திட நாமும் அந்த மன்னனை நோக்கி செல்வோம். அந்த மாலை காற்றினில் கீதம்.
அனைவரும் இறை வேண்டுதலுக்காக எழுந்து நிற்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத உயிருள்ள தேவனே, சென்ற ஆண்டு முழுவதும் எம் அனைவரையும் உமது பாதுகாப்பு நிழலில் வழிநடத்தி வந்த உமது கிருபைக்காக நன்றி கூறுகின்றோம். பிறக்க இருக்கும் புதிய வருடத்திலும் உம் சிறகுகளின் நிழலில் எம் அனைவரையும் வழிநடத்த வேண்டுகின்றோம். ஒவ்வொரு குடும்பங்களும் அன்புறவில் நிலைத்து வாழவும், எமது பிள்ளை செல்வங்கள் கல்வியிலும் இறை ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்க தூய ஆவியின் கொடைகள் கனிகளால் நிரப்பப்படவும், வைத்தியசாலைகளில் வேதனையுறுவோர், சிறைச்சாலைகளில் துன்பப்படுவோர், தனிமையில் துயருறுவோர் அனைவருக்கும் அமைதியும் ஆறுதலும் அளித்திடவும், நாடுகளை ஆளும் தலைவர்கள் பாகுபாடின்றி நடுநிலையோடு செயல்படவும், எமது தாய் திருச்சபையின் ஒவ்வொரு நிலையில் உள்ளவர்களையும் உமது கரம் வழி நடத்தவும், தொழில் முயற்சிகள் நிறைந்த பலன் தரவும், பிறக்கும் பாலக இயேசுவின் ஒளி ஒவ்வொரு உள்ளங்களையும் ஆட்கொண்டு நிறைந்த உடல் உள ஆரோக்கியத்துடன் தூய ஆவியானவரின் வழிநடத்தலை பெற்று மகிழ்ச்சியான வாழ்வு வாழ மரிமகனும் இறை மகனுமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபம் கேட்டு நிற்கின்றோம் பரலோக பிதாவே, ஆமீன். அனைவரும் அமர்வோம்.
செல்வமே இம்மண்ணில் வந்த தெய்வமே, செல்வமே இம்மண்ணில் வந்த தெய்வமே, கண்ணே மணியே அமுதமே, என் பொன்னே தேனே இன்பமே, என்னமே உன் வண்ணமே என்னை தேடி வந்ததே. ஆரிரோ ஆரிரோ. எங்கும் நிறைந்த இறைவன்
இந்திராணி இந்திராணி அங்கே ரெண்டா
ஆக்களுக்கு ஒன்றும் தெரியும்.
ஆ?
ஆக்கள் நிற்கிறோம்.
ஆள் அங்கே நிற்கா அங்கே
நான் ஒன்றும் செய்யல.
வியாபாரம்.
அன்னை துணையை நாடினார் இன்ப வாழ்வில் வையமே துன்ப வாழ்வை
புதிய உதயம் இன்று புவியில் மலர்ந்ததென்று புது பாடல் பாடுங்கள். நம் மனித வாழ்வில் இன்று விடியல் வந்ததென்று புது உணர்வில் வாழ்த்துங்கள். புதிய உதயம் இன்று புவியில் மலர்ந்ததென்று புது பாடல் பாடுங்கள். நம் மனித வாழ்வில் இன்று விடியல் வந்ததென்று புது உணர்வில் வாழ்த்துங்கள். Happy, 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 happy Christmas. Merry, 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 merry Christmas. Happy, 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 happy Christmas. Merry, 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 merry Christmas. புதிய உதயம் இன்று புவியில் மலர்ந்தது புது பாடல் பாடுங்கள். நம் மனித வாழ்வில் இன்று விடியல் வந்தது புது உணர்வில் வாழ்த்துங்கள். ஓடும் மேகங்களும் ஒரு கோடி பனி தூவுதே. பாடும் சிறு குயில்களும் பல ராகத்தில் கவி பாடுதே. ஓடும் மேகங்களும் ஒரு கோடி பனி தூவுதே. பாடும் சிறு குயில்களும் பல ராகத்தில் கவி பாடுதே. வாழ்வு வளமாக பாலன் வரவாக மகிழ்ச்சியில் பாடுவோம். வாழ்வு வளமாக பாலன் வரவாக மகிழ்ச்சியில் பாடுவோம். Happy, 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 happy Christmas. Merry, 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 merry Christmas. Happy, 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 happy Christmas. Merry, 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 merry Christmas. புதிய உதயம்
இன்று புவியில் மலர்ந்தது புது பாடல் பாடுங்கள். நம் மனித வாழ்வில் இன்று விடியல் வந்ததென்று புது உணர்வில் வாழ்த்துங்கள். நம் தேவன் பிறந்துள்ளார். கூடும் இவ்வேளையில் நாம் கிறிஸ்துமஸ் பண்பாடுவோம். தேடும் நன்மரங்களில் நம் தேவன் பிறந்துள்ளார். கூடும் இவ்வேளையில் நாம் கிறிஸ்துமஸ் பண்பாடுவோம். தீமைகள் களைந்து நன்மைகள் தொடர இறையுறவில் மகிழுவோம். தீமைகள் களைந்து நன்மைகள் தொடர இறையுறவில் மகிழுவோம். Happy, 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 happy Christmas. Merry, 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 merry Christmas. Happy, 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 happy Christmas. Merry, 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 merry Christmas. புதிய உதயம் இன்று புவியில் மலர்ந்தது. புது பாடல் பாடுங்கள். நம் மனித வாழ்வில் இன்று விடியல் வந்தது. புது உணர்வில் வாழ்த்துங்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்று மலர்ந்த நாள் மண்ணிலே. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்று மலர்ந்த நாள் மண்ணிலே. குழந்தை இயேசுவே, உந்தன் மழலை மொழி கேட்கவே எந்தன் மனமும் தினம் ஏங்குதே. உந்தன் மழலை மொழி கேட்கவே எந்தன் மனமும் வாழ்த்துக்கள். இன்று மலர்ந்த நாள் மண்ணிலே. Happy Christmas, happy, happy Christmas. Merry Christmas, Merry, Merry Christmas. Happy Christmas, happy, happy Christmas. Merry Christmas, Merry, Merry Christmas.
நம் வாழ்வில் இந்நாளிலே விடியலாய் உலர்ந்ததே. இனி வேற்றுமை மறையட்டும், எங்கும் வேதனை தீரட்டும். இனி வேற்றுமை மறையட்டும், எங்கும் வேதனை தீரட்டும். வையம் மகளும் வான்மழை போற்றும் வானதேவன் வரவில் நல்ல இதயம் நிறையும் உதயம் மலரும் தேவமைந்தர் உறவில் இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இன்று மலர்ந்த நாள் மண்ணிலே. Happy, happy Christmas, Merry Christmas, Merry Merry Christmas. Happy, happy Christmas, Merry Christmas, Merry Merry Christmas. ஒரு தெய்வம் இந்நாளில் நம் இல்லத்தில் உதயலாய் தவழ்ந்ததே. அந்த வெள்ளி நம் வாழ்வில் ஒளியேற்றவே புதுமையாய் ஒளிந்ததே. ஒற்றுமை பெருகட்டும், போர்க்களங்கள் ஓயட்டும். இனி ஒற்றுமை பெருகட்டும், போர்க்களங்கள் ஓயட்டும். வையம் மகளும் வான்மழை போற்றும் வானதேவன் வரவில் நல்ல இதயம் நிறையும் உதயம் மலரும் தேவமைந்தர் உறவில் இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இன்று மலர்ந்த நாள் மண்ணிலே.
Happy Christmas,
Happy, happy Christmas, Merry Christmas,
Merry Merry Christmas. Happy Christmas,
Happy, happy Christmas, Merry Christmas, Merry Merry Christmas. மனு உருவான தந்தையின் பேரன்பு என்ற மையக்கருத்துக்கமைய ஆரம்பித்திருக்கும் எமது ஒளிவிழாவில் இப்பொழுது வந்தோரை வரவேற்கும் நிகழ்வு நடைபெறும். இவ்வரவேற்புரையை நிகழ்த்த எமது பணித்தளத்தின் மறையாசிரியர் ஒருவரான திருமதி பெமிலா ஞானரூபன் அவர்கள்.
இனிய மாலை பொழுதில் Nürnberg Tamil கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தினால் நடாத்தப்படுகின்ற ஒளி விழா நிகழ்வில் கலந்து சிறப்பிக்க வந்திருக்கும் அனைவருக்கும் முதலில் எனது இனிய மாலை வணக்கங்கள். மீண்டும் புதியதோர் ஒளி விழாவில் இறை குடும்பங்களாக நாம் இணைந்திருக்கின்றோம்.
இன்றைய ஒளி விழாவில் மனுவுருவான தந்தையின் பேரன்பு என்ற கருப்பொருளுக்கு அமைய நிகழ்வுகள் அரங்கேற இருக்கின்றன. எமது தமிழ் பண்பாட்டிற்கு அமைய வந்தோரை வரவேற்கும் முகமாக முதலில் எமது அழைப்பை ஏற்று பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கும் அருட்பணியாளர் நெப்போலியன் அடிகளார் அவர்களை பணியகத்தின் சார்பில் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அத்துடன் இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் அருட்சகோதரி சகாயராணி அவர்களையும் பணியகத்தின் சார்பில் அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றேன். மற்றும் ஜெர்மன் அருட்பணியாளர்கள் அந்திரியாஸ் முல்லர், அருட்பணியாளர் சைல்ட் அடிகளாரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். எமது அன்பா